முட்டைக்கோஸில் இன்றைக்கி காரசாரமான ஒரு ஸ்பைசியான குழம்பு தான் ஒன்று வைக்க போகிறோம். முட்டைக்கோஸை என்ன செய்கிறோம், கைவிட்டு வாழைக்காய் செத்துற கட்டையில் வச்சு இந்த மாதிரி நீட்டாக நைஸாக பூ மாதிரி செத்திக்கிறோம். இப்போ முட்டைக்கோஸை எல்லாத்தையும் இந்த மாதிரி செத்தி எடுத்தாச்சு நைஸாக. அடுத்து ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணுறோம். அதுக்கு என்னென்னா வெங்காயம், தக்காளி, புளி இந்த அளவுக்கு எடுத்துருக்கேன். புளிக்கேற்ற மிளகா எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து மல்லி, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மிளகு, சீரகம், சோம்பு. ஃபஸ்ட்டு வந்து மிளகாவை வறுத்துருவோம். எண்ணெய் இல்லாமல் வெறும் கடாயில் மிளகா வறுத்துருவோம். அடுத்து வந்து மல்லியும் நல்லா ப்ரௌனாக வறுத்து, இதில் ஒவ்வொன்றும் வந்து ப்ரௌனாக வறுக்கணும். ஒவ்வொன்றும் வந்து தனித்தனியாக வறுத்தா கம்ப்ளீட்டாக வறுபடும். ஸோ அடுத்து வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு நல்லா ப்ரௌனாக வறுத்தாச்சு. அடுத்த மிளகு, சீரகம், சோம்பு போட்டு வறுக்கிறோம். அதுவும் நல்லா ப்ரௌனாக வறுபட்டுடுச்சு. எல்லாத்தையும் ஒன்றா தான் அரைக்க போகிறோம். அதனால தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாம் வறுத்தாச்சு. அடுத்து இந்த இப்போ வெங்காயத்தை மட்டும் என்ன செய்யணும், ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ வதங்கின வெங்காயத்தையும் அந்த மிளகாடையை சேர்த்துக்கிறோம். அடுத்தது தக்காளியும் நல்லா வதக்கிக்கிறோம். தக்காளியும் நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கிடுச்சு. ஸோ வதக்கின தக்காளியையும் நம்ம இந்த மிளகாவோடய சேர்த்துக்கிறோம். ஏன்னா வந்து எல்லாத்தையும் ஒன்றா அரைக்க போகிறோம். அதனால தான் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிறோம். இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே என்ன செய்கிறோம், நம்ம நைஸாக செத்தி வச்சுருக்கோம்ல கோஸு, ஸோ அந்த கோஸை போடுறோம். போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலே அதை நல்லா வதக்குறோம். அந்த கோஸை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்குறோம். அதோட ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அது முன்னாடி வதக்குறோம். இப்போ வந்து கோஸு போட்டோன்னா அளவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பெரட்ட பெரட்ட அது வதங்க வதங்க என்ன செய்யும், அதனுடைய அளவு வந்து சுருங்கி வரும். ஸோ அதை நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே பெரட்டிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே லைட்டாக வதங்கும். இப்போ கொஞ்சம் நல்லா சுருங்கிடுச்சு. இப்போ என்ன செய்யணும், எல்லாத்தையும் நடுப்புற ஒன்று சேர்த்து ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சணும். இதுக்கு சொட்டு தண்ணி சேர்க்க வேணாம். அந்த எண்ணெயிலே அது லைட்டாக அப்படியே வெந்துடும். அது அப்படியே இருக்கட்டும். நம்ம அந்த வதக்கி வச்சோம்ல, வதக்கி வறுத்தெல்லாம் வச்சோம் இல்லையா, அது ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச புளியை வந்து இதோட சேர்த்து அரைக்க போகிறோம். புளியை வந்து ஊற வைக்க போகிறதில்ல. நம்ம இந்த அரைக்கிற ஐட்டத்தோடைய புளியும் சேர்த்து அரைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நல்லா நைஸாக அரைச்சி பேஸ்ட்டு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம முட்டைக்கோஸை மூடி வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு 5 நிமிஷத்துக்கு எடுத்து பார்க்குறோம். முட்டைக்கோஸும் நல்லா வெந்துடுச்சு. அதை அப்படியே ஒரு 2 பெரட்டை பெரட்டுறோம். பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு எவ்வளவு குழம்பு தேவையோ அது எவ்வளோ குழம்பு தேவையோ அதுக்கு அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றிக்கிறோம்.
எக்ஸ்ட்ரா தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நல்லா கலக்கி விடணும். அந்த பேஸ்ட்டு, கோஸு, தண்ணி நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பை போடுறோம். உப்பை போட்டுட்டு அதை நல்லா கலந்து விட்றோம். கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா தளபளன்னு கொதிக்கட்டும். அது ஒரு 2 நிமிஷம் நல்லா தளபளன்னு கொதித்ததுக்கு அப்புறம் ஒரு மூடியை போட்டு 5 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சிடணும். 2 நிமிஷம் கொதிக்கணும், 5 நிமிஷம் அடுப்பு சிம்மில் இருக்கணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம அந்த மூடியை எடுத்து பார்த்தோம்னா முட்டைகோஸ் குழம்பு நல்லா சுண்டி திக்காக நல்லா போட்ட எண்ணெயெல்லாம் அப்படியே மேலே கிளப்பி குழம்பு வந்து நல்லா ரெடியாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி மணத்த தக்காளி வத்தருந்து, ஸோ அதை போட்டு வறுத்துடலான்ட்டு அதை போட்டு ஒரு தாளித்து அதில் அப்படியே நம்ம அந்த குழம்புல சேர்க்குறோம் முட்டைகோஸ் குழம்பு. இப்போ அந்த தாளித்த வடகத்தை போட்டு அதை ஒரு கரண்டியால் நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ முட்டைகோஸு நல்லா திட்டமான காரம், திட்டமான புளிப்போடு இருக்கும் இது. அந்த புளியை நம்ம எப்போதும் வந்து புளி குழம்புனா ஊற வச்சுட்டு செய்வோம். ஸோ இதில் அரைச்சிட்டு செஞ்சால் அந்த டேஸ்ட்டு செமையாக இருக்குது. நீங்களும் அரைச்சிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். நீங்களும் இந்த மாதிரி மெத்தடில் முட்டைகோஸ் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.